நண்பர்களோட நான் வந்து ரீசெண்டாக சிறுமலைக்கு வந்து ட்ரிப் வந்திருந்தோம். ஸோ இந்த சிறுமலை பார்த்திங்கன்னா Dindukkal லேருந்து ஒரு 1 hour நீங்கள் travel பண்ணாலே வந்துடலாம். ஸோ சூப்பரான ஒரு மலை கிராமம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கொல்லி ஹில்ஸ் மாதிரியே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த சிறுமலையில் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணலாம். ஸோ நான் பார்த்த இடங்கள் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். வணக்கம் எல்லாருக்கும், welcome to my channel. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா Dindukkal லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 1 hour டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய சிறுமலைக்கு வந்து நம்ம வந்து காரில் போயிட்டுருக்கோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 6 பேர் சேர்ந்து நாங்கள் வந்து சிறுமலைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் மூணார் போகலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வந்து நாங்கள் எல்லாமே இந்த ட்ரிப்பை பிளான் பண்ணி வந்துட்டுருக்கோம். சிறுமலையை வந்து இப்போ வந்து நாங்கள் வந்து நெருங்கி அந்த கிராமங்கள் எல்லாத்தையுமே பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் நம்ம. ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து நம்மளுடைய ஸ்டேக்கு வந்து நம்ம வந்து ரீச் ஆயிடுவோம். ஆக்சுவலாக சென்னையிலேருந்து காலையில் ஏர்லி மார்னிங் நாங்கள் வந்து கிளம்பி கிட்டத்தட்ட ஒரு இப்போ வந்து மணி பார்த்திங்கன்னா ஒரு 1:30 ஆகுது. ஸோ மத்தியான டைமில் தான் நம்மளால் வந்து இந்த சிறுமலையை வந்து ரீச் பண்ண முடிஞ்சுது. ஸோ மத்தியானம் அந்த ஹோட்டல்லையே நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்த லஞ்சை வந்து சாப்பிட்டுட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த சிறுமலையை ஃபுல்லாக நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்துகிட்ருக்கோங்க. ஸோ இன்னும் ஒரு 2 மினிட்ஸில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஸ்டே வந்து ஏரியா வந்து நம்ம வந்து வந்துடும். சூப்பரான லொக்கேஷனில் இருக்கக்கூடிய அந்த ஹோட்டலில் தான் நம்ம வந்து ஸ்டே பண்ண போகிறோம். உள்ளே வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்க்கலாங்க. இப்போ நாங்கள் தங்கக்கூடிய அந்த ஹாப்பி ஸ்டே ரிசார்ட் அப்படிங்கிற ஹோட்டலுக்குள்ளே வந்து வந்துட்டோங்க. ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக பெப்பர்ஸ் தான் ஃபுல்லாகவே செடி வச்சுருக்காங்க. ஸோ உயரமான அந்த மாதிரி ஹைட்டான மரத்தை வச்சு அதில் வந்து பெப்பரை வந்து ஃபுல்லாகவே வளர்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி நிறைய பலாமரங்கள் வந்து இந்த சிறுமலையில் வந்து இருக்கிறத நம்ம வந்து பார்த்துக்கிட்டே வந்தோம். ஸோ கம்ப்ளீட்டாக பார்த்திங்கன்னா அந்த பலாமரத்தில் இருக்கக்கூடிய ஒரு வண்டோட சவுண்டு தான் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஸோ இந்த இடத்த பாருங்கள் எந்த அளவுக்கு க்ரீனாக இருக்குது. அதே மாதிரி கம்ப்ளீட்டாக ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்து நம்ம வந்து ஸ்டே பண்ணியிருக்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வந்து கொடுக்கும். வெளியிலேருந்து பார்க்கும்போது இந்த ஸ்டே வந்து நல்லா தான் இருக்குது. ஆனால் ரூமை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கம்ஃபர்ட்னஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்து. இந்த ரூம் பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி அந்த சைடு இருக்கக்கூடிய பில்டிங்கில் இருக்கக்கூடிய ரூம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுமாராக தான் இருந்து. அதே மாதிரி இங்கே ஸ்டே பொறுத்த வரைக்கும் ரொம்ப நிறைய ஹோட்டல்ஸ் வந்து மற்ற டூரிஸ்ட் பிளேசஸ் மாதிரி நிறைய ஹோட்டல்ஸ்லாம் நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. பட் இதோட கொஞ்சம் பெட்டரான ஹோட்டல்ஸ்லாம் நான் கொஞ்சம் நிறையவே இருக்குது. ஸோ நாங்கள் பார்க்கும்போது இது நல்லா தான் இருந்துச்சு. ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தோம். அதே மாதிரி ஸ்விம்மிங் பூல் இருக்குது. அந்த மாதிரி எல்லாமே செக் பண்ணிட்டு தான் நாங்கள் வந்து புக் பண்ணோம். பட் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடு இல்லை. ஆனால் மற்றபடி இந்த ஸ்டே பண்ணுறதுக்கு இந்த லொக்கேஷனை பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்து இல்லை இந்த மாதிரி ஒரு தோட்டத்துக்குள்ளே வந்து இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே வந்து நம்ம வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுக்கும். ஸோ இங்கே பாருங்கள், அதே மாதிரி சின்ன சின்ன கிட்ஸ்லாம் ப்ளே பண்ணுறதுக்கான ஒரு பிளேசஸ்லாம் இருக்குது. ஸோ நம்மளோட லஞ்சை வந்து ஹோட்டலில் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு ப்ரைவேட் ஃபால்ஸில் போயிட்டு குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பிட்டோம். ஸோ இதுக்கு வந்து அடிஷ்னல் சார்ஜஸ்ங்க. நம்ம வந்து இந்த ப்ரைவேட் ஃபால்ஸில் குளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு 500 ருபீஸ் நம்ம வந்து பே பண்ணணும். ஸோ நாங்கள் 6 பேர் வந்து ஒரு ஜீப்பில் வந்து அவங்களே வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க ஆக்சுவலாக. ஸோ ஒன்றோ ரெண்டோ ஜீப் தான் இங்கே இருக்குது. ஸோ அவங்கக்கிட்ட நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டோன்னா அவங்க வந்து டைம் ஸ்லாட் மாதிரி அவங்க வந்து செட் பண்ணுறாங்கங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து 2 to 3 o'clock, அதே மாதிரி 3 o'clock 3 to 4 o'clock, அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 1 hour மாதிரி ஸ்லாட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ நம்ம வந்தது வீக்கெண்டுங்கிறதுனால ஓரளவுக்கு ஸ்லாட்டுக்கு ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. சீசன் டைமில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிஸியாக இருக்குமா. இப்போ வந்து தண்ணிலாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இந்த ப்ரைவேட் ஃபால்ஸை பொறுத்த வரைக்குமே தண்ணி வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம வந்து travel பண்ணி வந்திருக்கோம், கொஞ்சம் ரிலாக்ஸாக ஒரு குளியில் போடலாம் அப்படிங்கிறக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நம்ம வந்து இந்த ஜீப்பில் வந்து இப்போ போயிட்டுருக்கோம். நம்மளுடைய ஹோட்டல் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20-25 மினிட்ஸ் travel பண்ணாலே அந்த ப்ரைவேட் ஃபால்ஸ் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜீப் டிரைவர் சொன்னார். பாருங்கள், இது வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு ஆஃப் ரோடு மாதிரி தான், ஒரு ஜீப் சஃபாரியில் தான் நம்ம வந்து போகிற மாதிரி இருக்கும். ரோடு வந்து ரொம்பவே அப் அண்ட் டவுனாக நிறையாவே இருந்துச்சு வரும்போது. ஸோ அதனால் ப்ரைவேட் வண்டிகள் நம்ம ஓன் வெஹிக்கிளில் வர்றது வந்து எந்தளவுக்கு சேஃப்டிங்கிறது தெரியல. ஸோ இவங்க வந்து அவங்களுடைய ஓன் ஜீப்லேயே வந்து இந்த ப்ரைவேட் ஃபால்ஸுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. 1 hour நமக்கு டைம் கொடுத்து அதுக்கப்புறம் நம்ம வந்து குளித்ததுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து ரிட்டன் பார்த்திங்கன்னா அதே ஜீப்லேயே வந்து நம்மளை வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஸோ போகிற வழி எல்லாமே பாருங்கள், பயங்கரமான ஒரு அடர்த்தியான காடு மாதிரி தான் இருக்குது. மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே உயரமான மரங்களாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை ஃபேஸ் பண்ணி தான் நம்ம வந்து வந்துகிட்ருக்கோம். ஒரு வழியாக நம்ம வந்து அந்த ப்ரைவேட் ஃபால்ஸ் உள்ளே வந்து வந்துட்டோங்க. ஸோ வந்தாச்சு. நம்ம வந்து ஃபால்ஸில் எந்த அளவுக்கு தண்ணி வருதுங்கிறது வந்து நம்ம போய் பார்த்தா தான் தெரியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப எக்ஸைட்டடாக போயிட்டு ஃபால்ஸில் குளிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டில் வந்து போயிட்டுருக்கோம். ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து நடந்து போகிற மாதிரி தான் இருக்குங்க. கொஞ்சம் வயசானவங்களாம் போகிறது வந்து கஷ்டம். ஏன்னா வந்து கொஞ்சம் அப் அண்ட் டவுனாக இருக்குது. அந்த சின்னதாக ஒரு பாத் மாதிரி அவங்க வந்து க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபால்ஸ் பக்கத்தில் போயிட்டு நம்ம வந்து மறுபடியும் பார்க்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ வந்து ஃபால்ஸை பார்க்க போகிறோம். பாருங்கள், இதுதான் நம்ம குளிக்கக்கூடிய ஃபால்ஸு. செமையாக தண்ணி வருதுங்க. ஆக்சுவலாக வந்து இது வந்து அன்சீசன் டைமு, அதனால் வந்து எங்கேயுமே ஃபால்ஸில் வந்து சிறுமலையில் வந்து தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ஒரு ப்ரைவேட் ஃபால்ஸில் தான் வந்து சின்னதாக வந்து தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நாங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக தண்ணி வரும் அப்படின்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் இது பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு 5 வாட்ஸ் மோட்டரை வந்து ரன் பண்ணி விட்டு இந்த மாதிரி தண்ணியை விட்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து நமக்கு கொடுக்குது. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து குளிச்சுட்டு கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் மைண்ட் செட்டுக்கு எல்லோரும் வந்துட்டோம். ஆனால் இவங்க வந்து முன்னாடியே காசு நம்மகிட்ட வந்து வாங்கிடுவாங்க. எந்த அளவுக்கு தண்ணி வருது கேட்கும்போது பார்த்திங்கன்னா தண்ணி வருது, நீங்கள் குளிக்கலாம் அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் அது தண்ணி வந்து எந்த அளவுக்கு வருதுங்கிறது வந்து பார்க்கும்போது தான் தெரியுதுங்க. இன்னும் கொஞ்சம் பெட்டராக வந்து தண்ணி வரும்போது நல்லாவே தான் இருக்கும் ஆக்சுவலாக குளிக்கிறதுக்கு. பரவாயில்ல, எல்லாருமே வந்து குளிச்சுட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வந்து குளிச்சுட்டு நம்ம வந்து நெக்ஸ்ட்டு கிளம்ப வேண்டியதாங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் நல்ல ஒரு குளியில் போட்டோங்க எல்லாருமே. போட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே வந்து இது வந்து கம்ப்ளீட்டாக பார்க்கும்போது ஒரு மலை காடு மாதிரி தான் நமக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். மற்றபடி இங்கே வந்து வேறு எந்த ஒரு விவசாயமும் பண்ணுற மாதிரி இல்லை. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைவேட் ஏரியா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பலாமரம் தான் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி அந்த பெப்பர்ஸுமே வந்து அதிகமாக இருக்குது. மற்றபடி வந்து பெருசாக வேறு எந்த ஒரு விவசாயமும் இங்கே வந்து பண்ணலை. ஸோ நமக்கு வந்து கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் கிடக்கும். ஏன்னா நெக்ஸ்ட் வந்து நம்மளை வந்து பிக்கப் பண்ணுறதுக்கு ஜீப் வந்து நெக்ஸ்ட்டு வரணும். ஸோ அதுக்கு ஒரு 10 to 15 minutes ஆகும்னாங்க. அதனால் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ரிலாக்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி இங்கேயுமே அவங்க வந்து டீ வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. டீ வந்து நம்ம வந்து வாங்கி சாப்பிட்லாம் டீ. அதே மாதிரி பஜ்ஜி, அதே மாதிரி வடை, அந்த மாதிரிலாம் போட்டு கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து டீ சாப்பிட்டோம், நல்லா தான் இருந்துச்சு. எல்லாருமே டீ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய ஜீப்புக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அப்படியே சுற்றி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இங்கே 2 வாத்து வந்து இவங்க வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து குட்டி பசங்களோட வரும்போது பார்த்திங்கன்னா இந்த வாத்தோட கொஞ்சம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே ரிலாக்ஸ் பண்ணலாம். ஸோ மற்றபடி இவங்க வந்து இந்த ஏரியாவில் வந்து பிளாஸ்டிக் ஃப்ரீயாக தான் அவங்க வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து இந்த இடத்துக்குள்ள வந்து நீங்கள் கேரி பேக்கோ இல்லை பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் அந்த மாதிரி எதுவுமே வந்து உள்ளே வந்து கொண்டு வரக்கூடாது, அதே மாதிரி போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ரிக்டாக தான் அவங்க வந்து சொன்னாங்க. அதே மாதிரி ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ இடம் எல்லாமே ரொம்பவே நீட்டாக இருக்குது. ரொம்ப பிளாஸ்டிக்ஸ் எதுவுமே இல்லாத மாதிரி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஜீப் வந்து வந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட் இந்த ஜீப்பில் ஏறிட்டு நம்ம வந்து நெக்ஸ்ட்டு நம்ம ஹோட்டலுக்கு தான் நம்ம வந்து போக போகிறோம். ஸோ அங்கே கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வியூ பாயிண்ட்லாம் இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் அட்வென்ச்சர் பார்க்கு அந்த மாதிரி சில பிளேசஸ்லாம் பார்க்குறதுக்கு சிறுமலையில் இருக்குது அப்படின்னாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்காக நம்ம வந்து ஹோட்டலுக்கு போயிட்டு கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போகலாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ரிட்டன் ஹோட்டலுக்கு வந்து போயிட்டுருக்கோம். ஸோ அதே மாதிரி அந்த ஆஃப் ரோடு ஜீப் சஃபாரி மாதிரி கொஞ்சம் அந்த மாதிரி ரோடே இல்லாத ஒரு ரோட்டில் தான் நம்ம வந்து போயிட்டுருக்கோம். ரொம்பவே சின்னதாக இருக்குங்க. இந்த பார்க்கும்போது இந்த ஜீப்பு அதே மாதிரி லோக்கல்ஸோட ஒரு அந்த மாதிரி லோடு வண்டிகள் தான் வந்து மோஸ்ட்லி இந்த ரோட்டில் வந்து போகுது. ரொம்பவே செங்குத்தான ரோடாக தான் நம்ம வந்து பார்க்குறோம். பார்க்கும்போது அதில் வேறு இந்த பாருங்கள், முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய லாரி ஒன்று இந்த மரங்களெல்லாம் ஏற்றிட்டு போகிறாங்க. ஸோ எல்லா இடத்துலையுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மரம் வந்து வெட்டி அதை வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
அதே மாதிரி இவங்க யூஸ் பண்ணுற அந்த ஜீப்பை பாருங்கள், ரொம்பவே பழைய வண்டிங்க. ஆக்சுவலாக கிட்டத்தட்ட ஒரு 2 வண்டி தான் வந்து மாற்றி மாற்றி இவங்க வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்த்திங்கன்னா ரொம்ப ஒஸ்ட்டான வண்டியை தான் வந்து இவங்க வந்து மெயின்டைன் பண்ணி வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து கேரளாவுக்குலாம் போனால் அங்கே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. அந்த கேரளா ஜீப் சஃபாரிலாம் ரொம்பவே ஃபேமஸ்ஸு, சூப்பராக வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இவங்க வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான ஜீப் வந்து இவங்க வந்து யூஸ் பண்ணான்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஒரு வழியாக நம்ம ஹோட்டலுக்கு மறுபடியும் வந்துட்டோங்க. இந்த ஹோட்டலோட வியூ தாங்க ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபோட்டோஸ்லாம் பார்த்து இப்போ ரொம்பவே எல்லாருமே சூப்பராக தான் ஹோட்டல் தான் அப்படிங்கிற மாதிரி தான் நான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொல்லிகிட்டு இருந்தோம். ஸோ இந்த மாதிரி அவங்க ஃபோட்டோஸ்லாம் அந்தளவுக்கு சூப்பராக எடுத்து போட்டிருப்பாங்க. ஸோ வந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணோம். நம்ம சுற்றி என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ட்ரோன் ஷாட் மூலமாக அப்படி கொஞ்சம் எடுத்தோம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நெக்ஸ்ட்டு கொஞ்சம் வியூ பாயிண்ட்லாம் இருக்குங்க இந்த சிறுமலையில், அதெல்லாம் பார்த்துட்டு வரலான்னு பிளான். ஆனால் கொஞ்சம் ஈவினிங் ஆகிடுச்சு. டைம் பார்த்திங்கன்னா ஈவினிங் ஆகிடுச்சு. நமக்கு ஒரு 1 ஹவர் டைம் தான் இருக்குது. இருட்டுறதுக்குள்ளே நம்ம வந்து கொஞ்சம் நான் சொன்ன அந்த வியூ பாயிண்ட்டு, அதுக்கப்புறம் அட்வென்ச்சர் பார்க் இதெல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ரிட்டன் ஹோட்டலுக்கு வரணும். Next day morning early morning நாங்கள் வந்து ஏர்லி மார்னிங்னா ஓகே ஒரு 6:30 போல் நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சுட்டு வந்து கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் ஆக்சுவலாக. சின்னதாக ஒரு பிரேக் போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த வியூ பாயிண்ட்டை பார்க்குறதுக்கு வந்திருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு வியூ பாயிண்ட் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பாருங்கள், அந்த மலைகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்க்கலாம் அங்கேருந்து. ஸோ நம்ம வந்து சிறுமலை பார்த்திங்கன்னா ஒரு தனியான மலை, கிட்டத்தட்ட ஒரு சின்ன மலை அப்படிங்கிற மாதிரி நினச்சோம். பாருங்கள், இது வந்து கண்ணு கெட்டுற வரைக்கும் பார்த்திங்கன்னா மலைகளாக தான் நமக்கு வந்து தோணுது. ஸோ இது வந்து மேற்கு தொடர்ச்சி மலையை வந்து டச் பண்ணாது. இது வந்து தனியாக நிற்கும். நீங்கள் வந்து திண்டுக்கலுக்கும் நீங்கள் மற்ற கொடைக்கானல் மலையோ அதையுமே வந்து இது வந்து கனெக்டிவிட்டியே இருக்காது. இந்த மலைக்கு செப்பரேட்டாக தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மலையாக தான் நமக்கு வந்து தோணுது. ஸோ வியூ பொறுத்த வரைக்கும் இந்த லொக்கேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. என்ன பிரச்சனைனா நம்ம பார்க்கும்போது ரொம்பவே க்ளௌடியாக இருந்துச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் விசிபிலிட்டிலாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்து. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு அந்த நம்மளுடைய அந்த அட்வென்ச்சர் பார்க்கை வந்து பார்க்குறதுக்காக நம்ம வந்து இப்போ வந்திருக்கோம். ஸோ இதுக்குள்ள நிறைய என்டர்டெயின்மெண்ட் வந்து இருக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ உள்ளே போய் நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள்.
சிறுமலையை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ஒரு என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு ஸ்கைலேண்ட் அட்வென்ச்சர் பார்க்கு தான். ஸோ இது வந்து சீசன் டைமில் ரொம்பவே பிஸியாக இருக்குமா. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து டைமுக்கு பார்த்திங்கன்னா அன்சீசனுங்கிறனால கொஞ்சம் க்ரௌடு கம்மியாக இருக்குது. ரெண்டாவது நம்ம வந்து டைம் பார்த்திங்கன்னா ஈவினிங். ஸோ நம்ம வர டைமில் பார்க்கும்போது நிறைய பேர் இருந்தாங்க. இந்த இடத்துல பார்க்கும்போது கொஞ்சம் க்ரௌடாக தான் நின்றுச்சு, நிறைய வண்டிகள் நின்றுச்சு, அதே மாதிரி மக்கள் நிறைய பேர் நின்னாங்க. ஸோ அப்போவே நமக்கு வந்து டவுட்டாக இருந்து இந்த இடம் ரொம்பவே இம்பார்ட்டன்ட் பிளேஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நிறைய உள்ள வந்து ஈவெண்ட்ஸ் இருக்குங்க. நம்ம அட்வென்ச்சரல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா இங்கே நிறையவே இருக்குது. கிட்ஸுக்கு, அதே மாதிரி ஒரு 15+ இயர்ஸ் அந்த மாதிரி பசங்களுக்கு எல்லாருக்குமே வந்து சூப்பராக ஒரு அட்வென்ச்சரல் ஆக்டிவிட்டி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா இங்கே அழகாக போட்டிருக்காங்க. வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3-4 ஹவர்ஸ் நம்ம வந்து கண்டிப்பாக இங்கே வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். அந்த அளவுக்கு நிறைய ஈவெண்ட்ஸ் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈவெண்ட்ஸ் இருக்குது பாருங்களேன். ஸோ இது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு 3-4 ஹவர்ஸ் ஆகும். ஸோ நம்ம வந்து டைம் வந்து க்ளோசிங் டைமுங்கிற மாதிரி டைமுங்கிறனால கிட்டத்தட்ட ஒரு 6 மணி ஆயிடுச்சு. இப்போ வந்து மோஸ்ட்லி வந்து க்ளோஸ் பண்ணுற டைம் தான். நம்ம வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக தான் நம்ம வந்து அலோவ் பண்ணாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து ஒவ்வொன்றா பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரி அந்த மாதிரி சின்னதாக வந்து ரைடு கூட பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி நிறைய என்டர்டெயின்மெண்ட் வந்து இங்கே இருக்குது. சிறுமலையை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ப்ளசண்ட்டான ஏரியாங்க இந்த சிறுமலை. பார்த்திங்கன்னா மற்ற ஹில் ஸ்டேஷன் மாதிரி ரொம்ப க்ரௌடு கிடையாது. அதே மாதிரி ரொம்ப கமர்ஷியலாகவும் கிடையாது. நம்ம வந்து கொல்லி ஹில்ஸ்லாம் பார்த்துருப்போம், அதே மாதிரி தான் அங்கே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நீங்கள் வந்து ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் இந்த சிறுமலைக்கு வரக்கூடாது. பார்த்திங்கன்னா அந்த கொல்லி ஹில்ஸில் பார்த்திங்கன்னா ரொம்பவே ரிசர்வ்டாக இருக்கும், நிறையா ஹோட்டல்ஸ் இருக்காது. அந்த மாதிரி தான் இந்த சிறுமலையுமே பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா க்ரீனாக தான் நீங்கள் வந்து பார்க்க முடியும். தேயிலை எஸ்டேட்டோ அந்த மாதிரி வேறு எதுவுமே பார்க்க முடியாது. நிறைய பழத்தோட்டங்கள் நிறையா இருக்குது இங்கே வந்து. பலாப்பழம் வாங்குறதுக்கு சூப்பரான ஒரு இடம். பலாப்பழமே விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அதனால் இந்த சிறுமலை வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு மாதிரி வந்தீங்கன்னா, அந்த ஒரு மைண்ட் செட்டில் வந்தீங்கன்னா அந்த சிறுமலைக்கு வரலாம்.
வந்து 9 AM to 6 PM.
ரெண்டாவது ஒரு நாள் தான் இங்கே வந்து ஸ்டே பண்ணுறதுக்கு ஓகே.
இங்கே வந்து காம்போ பேக்ஸ் நிறையா வச்சுருக்காங்க. இண்டிவிஜுவலாகவும் கேம்ஸுக்கு நீங்கள் பே பண்ணி போய்க்கலாம்.
கிளைமேட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சுங்க.
அட் the same time வந்து அவங்க ஒவ்வொரு ரைடுக்கு இப்போ ஜிப் லைனுக்குன்னு ஒரு தனி ஒரு காம்போ மாதிரி வச்சுருக்காங்க.
ஒன்றும் வந்து பெருசாக வந்து ஸ்வெட்டிங் எதுவுமே தெரியல, நல்லா தான் இருந்துச்சு நம்ம வந்து சம்மர் டைம்லேயுமே.
பஞ்சி ஆக்டிவிட்டீஸுக்கு தனியாக வச்சுருக்காங்க.
மற்றபடி நீங்கள் வந்து வின்டர் டைம்லலாம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லாவே சில்னஸ் இருக்கும் இங்கேயும்.
300,
அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து இந்த இடத்த வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். 1 or 2 days வந்து நம்ம வந்து ஸ்டே பண்ணலாம்.
அது இல்லாமல் கிட்ஸ் பேக்கேஜ்னு தனியாக இருக்குது.
ஒரு வழியாக இந்த அட்வென்ச்சர் பார்க் வந்து நம்ம வந்து பார்த்தாச்சுங்க.
கிட்ஸ் பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா 300, 400 அந்த ரேஞ்சில் இருக்காங்க.
நம்ம ஃப்ரெண்டு வந்து அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு பாருங்கள்.
அது மாதிரி ஒவ்வொரு காம்போவாக வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸில் 300, 600, 1000 அப்படிங்கிற மாதிரி பேக்கேஜஸ் எல்லாமே காம்போவாக கொடுக்குறாங்க.
ம்
அது இல்லாமல் கிட்ஸ் பேக்கேஜ்னும் தனியாக இருக்குது. கிட்ஸ் பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா 300, 400 அந்த ரேஞ்சில் இருக்குது.
ம்
ஸோ வந்து இப்போ தான் டேரிஃப் கார்டு வாங்கி போட்டோம்.
ம்
பட் எல்லாமே நாமினலாக நார்மல் ரேட்டாக இருக்குது.
அவ்வளோதாங்க. ஸோ நம்ம வந்து அந்த அட்வென்ச்சர் பார்க்கை வந்து பார்த்து முடிக்கிறதுக்குள்ளே நல்லாவே இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து வேறு எங்கேயும் பார்க்க முடியாது. அதனால் ரூமில் போயிட்டு நாங்கள் வந்து ஸ்டே பண்ணிவிட்டு நைட்டு டின்னர்லாம் முடிச்சுட்டு சூப்பராக ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு காலையிலே நாங்கள் பார்த்தீங்கன்னா மூணார் நோக்கி போயிட்டுருக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து வேறு ஒரு இடத்துல வேறு ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் நம்ம வந்து மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். பாய்.